இப்போ வியாழக்கிழமை அப்படின்னா அதிபதி வந்து குரு பகவான். அப்போ நவகிரகங்களே பூரண சுபகிரகம் யார்? குரு பகவான். அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னாலே ஒரு மதிப்பு. அப்போ ஒரு மதிப்பு மிக்கவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறவங்களா இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த சிந்தனை நிறைய இருக்கும். ஒரு சான்றோர் மாதிரியான பேச்சு, ஒரு நல்ல வந்து ஒரு அரவணைப்பு. ஒரு குரு அப்படின்னா யார் அப்படின்னா வழிநடத்தி செல்பவர் தான் குரு. அப்போ இவங்க வந்து ஒரு டீம் லீடராக இருப்பாங்க. கவுன்சிலிங் இவங்க நல்லா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லணும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பணிகள் நிறைய செய்வாங்க. அந்த மாதிரி நபர்கள் வந்து இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களாக இருப்பாங்க. இவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, இவங்களுக்கு திடீர்னு சட்டுன்னு கோவம் அதிகமாக வந்துடும். அப்போ கோவம் வந்துச்சுன்னா இவங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால் இவங்க நிறைய இழப்பீடுகளை சந்திப்பாங்க. அடுத்து வந்து ஓவராக உதவி செஞ்சு இவங்க மாட்டிக்கக்கூடாது. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. இவங்களுக்கான வழிபாடு அப்படின்னா அப்போ வியாழக்கிழமை நாளில் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான் திருச்செந்தில் ஆண்டவரை தரிசனம் செய்வது இந்த வியாழக்கிழமை நாள் பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல வந்து உயர்வை கொடுக்கும். அடுத்து வியாழக்கிழமை நாளில் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியும் ரெகுலராக ஏதோ ஒரு காலகட்டத்தில் வழிபாடு செய்கிறது இன்னும் இவங்களுக்கு வந்து லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகும். மஞ்சள் வஸ்திரம் சார்த்தி வழிபாடு செய்யலாம். கொண்டக்கடலை மாலை சார்த்தி வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் பண்ணும்போது இவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து லைஃப்பில் வந்து ஒரு நல்ல மேன்மையை இந்த வியாழக்கிழமை நாள் பிறந்தவங்க பார்க்கலாம்.